இந்த pachai karpooram இருக்கு இல்லையா, பச்சை கற்பூரத்துக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்க. பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. வீட்டில் வந்துட்டு pachai karpooram பயன்படுத்தினாலும் என்னென்ன நன்மைகள், அவ்வளோ ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோங்க. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, தெய்வ சக்தி மிகுந்தது இந்த pachai karpooram. இதோட பயன்பாடுகள் பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. ஏன் இவ்வளோ நாள் இதை மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. அவ்வளோ சக்தி இருக்குது இந்த பச்சை கற்பூரத்துக்கு. நம்ம பணத்தை வந்துட்டு ஈர்த்து கொண்டு வரக்கூடியது, தெய்வங்களை வந்து ஈர்த்து நம்ம வீட்டை நோக்கி வர செய்யக்கூடியது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் குலதெய்வம் தெரியாமல் இருப்பாங்க. குலதெய்வம் நம்ம கூட இல்லை, தெரிஞ்சவங்க வந்துட்டு இல்லையே நம்ம குலதெய்வம் நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டேது அப்படின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் கவலையே பட வேண்டாங்க. இந்த pachai karpooram மட்டும் உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் குலதெய்வங்களும் சரி மற்ற தெய்வங்களும் சரி உங்கள் வீட்டை நோக்கி கட்டாயம் வருவாங்க, உங்க கூடவே இருப்பாங்க. இதில் வந்துட்டு ஒரு அற்புதமான சக்திகள் நிறைய இருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவுக்கு எத்தனை ஸ்டார் ரேட்டிங் கொடுக்கணுமோ அத்தனை ஸ்டார் ரேட்டிங் கொடுத்துக்கோங்க. pachai karpooram இருக்கு இல்லையா, வீட்டில் வந்துட்டு சாமி அலமாரியில் ஒரு பவுலில், ஒரு கண்ணாடி பவுலாக இருந்தாலும் சரி, ஒரு மண் அகல் விளக்காக இருந்தாலும் சரி, ஒரு மண் கிண்ணமாக இருந்தாலும் சரி, அதில் வந்துட்டு கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை வந்து நீங்கள் போட்டுட்டு சும்மா இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா போதுங்க. போட்டுட்டு அதில் வந்துட்டு கொஞ்சம் ஏலக்காய், கிராம்பு, இத்தனை எல்லாம் கணக்கு இல்லைங்க. உங்களால் எவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போடலாம். போட்டுட்டு நீங்கள் கண்ணாடி பவுலில் சாமி அலமாரியில் வச்சுட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அந்த தெய்வ சக்தி அந்த இடத்த விட்டு நகண்டு போகாதுங்க. அந்த இடத்துல இருக்கும். நம்ம Poojai அறையிலையோ Poojai அலமாரியிலையோ தெய்வ சக்தி நிலைச்சி இருக்குங்க. அவ்வளோ சக்தி இருக்குது இந்த பச்சை கற்பூரத்துக்கு. அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் பெண்கள் தெய்வாம்சமாக திகழ உங்களை பார்த்தோன்னே கையெடுத்து கும்பிட்ற மாதிரி இருக்கும். இந்த ஒரு தெய்வ கலை முகத்தில் இருக்கும். ஒரு Mahalakshmi போன்ற தோற்றம் கிடைக்கும். இந்த குங்குமம் இருக்கு இல்லையா, குங்குமத்தில் வந்துட்டு இந்த பச்சை கற்பூரத்தை லைட்டாக இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த பிஞ்சளவுக்கு எடுத்துக்கோங்க. இந்த பிஞ்சளவுக்கு எடுத்துட்டு இந்த இப்படி இப்படி தூள் பண்ணி அந்த குங்குமத்தில் சேர்த்துக்கோங்க. ஆண்கள் வந்துட்டு இந்த விபூதி பூசுவீங்க இல்லையா, அந்த விபூதியில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அதை அந்த விபூதியோ குங்குமத்தோ வச்சுட்டு நீங்கள் எங்கே போனாலும் சரி உங்களுக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்குங்க. அந்த pachai karpooram சேர்ந்துருக்கு இல்லையா, ஒரு தெய்வாம்சம் கிடைச்சிரும். யார் பார்த்தாலும் உங்களை கையெடுத்து கும்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு அவ்வளோ ஒரு பாசிட்டிவ், நீங்கள் பார்த்தோன்னே ஒரு கடவுளே பார்த்த மாதிரி அந்த அளவுக்கு வந்துட்டு நல்லவங்க இவங்க வந்து தெய்வாம்சம் நிறைஞ்சவங்க அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம விளக்கேற்றுவோம் இல்லையா, அந்த எண்ணெயில் ஒரு துளி அளவுக்கு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு அந்த எண்ணெயில் வந்து நம்ம மொத்தமாக கூட நம்ம கலந்து வச்சுக்கலாம். கொஞ்சம் pachai karpooram, ஏலக்காய், இது ரெண்டையுமே வந்துட்டு நம்ம அதில் போட்டு வச்சுக்கலாம். ஏலக்காய் முழுசு முழுசாக போட்டுக்கலாம். இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சம் எடுத்து நசுக்கி விட்டுக்கலாங்க. நான்லாம் பார்த்தோன்னு சொன்னால் அந்த நல்லெண்ணெய் வாங்குவோம் இல்லையா, நல்லெண்ணெய் சுத்தமாக நல்லெண்ணெய் நெய்யில் மட்டும்தாங்க தீபம் ஏற்றணும். அந்த நல்லெண்ணெயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மாதத்துக்கு தேவையான நல்லெண்ணெயில் இந்த பச்சை கற்பூரத்தை கொஞ்சமாக நசுக்கி போட்டுருவேன். அது மொத்தத்துக்குமே வந்துட்டு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு தெய்வாம்சம் நிறைஞ்சிருக்குங்க. அந்த விளக்கு எரிய எரிய வீட்டுக்குள்ளேயே ஒரு நல்ல மனம், அப்படி ஒரு மனம் இருக்குங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க, மனம் இருக்கும். வீட்டுக்குள்ளே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நிறைஞ்சிருக்கும். உங்களுக்கு மனசு ரொம்ப கவலையாக இருக்கா, இந்த பச்சை கற்பூரத்தை ஒரு சின்ன பீஸ் எடுத்துட்டு நுகர்ந்து பார்த்துட்டு மூச்சு நல்லா ஆழ்ந்து உள்ளே இழுத்துட்டு வெளியே விடுங்க. அவ்வளோ ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். எவ்வளோ பெரிய கவலையில் எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் நீங்கள் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பச்சை கற்பூரத்தை வந்துட்டு நீங்கள் ஆழ்ந்து நுகர்ந்து பார்த்துட்டு அந்த மூச்சு இழுக்கிறீங்க இல்லையா, அந்த ஒரு நிமிஷம் அது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு நிமிஷத்துக்கு வந்து எத்தனை தடவை உங்களால் மூச்சு இழுத்து அந்த பச்சை கற்பூரத்தை நுகர்ந்து பார்க்கணுமோ அத்தனை தடவை நீங்கள் நுகர்ந்து பாருங்கள். உங்களுக்கு இருக்க கஷ்டம் பிரச்சனைகள் எல்லாமே விலகி ஓடிடுற மாதிரி இருக்குங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு பூக்கள் மிதக்க விடுவோம் இல்லையா உருளியில், அந்த உருளியில் ஒரு பிஞ்ச அளவுக்கு pachai karpooram நுணுக்கி போட்டீங்க அப்படின்னு சொன்னாலே அவ்வளவு நல்ல ஒரு தெய்வ சக்தி வீட்டுக்குள்ளேயே நிறைஞ்சிருக்கும். ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்றவங்களா இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ ஹாலில் ஒரு பவுல்லையோ ஒரு மண் கிண்ணத்துலையோ நீங்கள் வந்துட்டு ஒரு pachai karpooram, கொஞ்சம் pachai karpooram, ஏலக்காய், கிராம்பு, இது மூணு எண்ணிக்கையெல்லாம் கிடையாதுங்க, எத்தனை வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். வச்சிருங்க. ஹாலில் நல்லா மூடி வைக்காமல் திறந்து வச்சிருங்க. அது எப்பவுமே இருக்கட்டும். அந்த pachai karpooram கரையிற வரைக்கும் அதோட வாசனை இருக்குங்க. அது வரைக்கும் நீங்கள் மாற்றவே தேவையில்லை. ஏலக்காய் கிராம்பு நீங்கள் மாற்ற தேவையில்லை. திருப்பி அது இருக்கலாம், நல்லா இருக்கிற வரைக்கும் அதை நம்ம வச்சுக்கலாம். திருப்பி pachai karpooram அப்படியே காற்றுல கரைஞ்சிரும், கொஞ்சம் நாள் கழித்து கரையும். கரைஞ்ச பின்னாடி வேறு pachai karpooram வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு பாருங்களேன், எவ்வளோ ஒரு நல்ல வீடே ஒரு நல்ல ஒரு பிரச்சனை இல்லாமல் வீடே ஒரு சந்தோஷமா நல்ல ஒரு வாசனையோட எப்படி இருக்குன்றதை உங்களால் கணிக்க முடியுங்க. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு சில வீட்டில் பிரச்சனைகள் அவ்வளோ பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கும். எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த கஷ்டத்தை பார்த்து வந்துட்டு நம்ம பயந்து ஓடணுமோ அந்த கஷ்டம் வந்துட்டு குறைஞ்சு போயிடும். அந்த கோயிலுக்கு போனால் கிடைக்கக்கூடாத கஷ்டம், தீரக்கூடாத விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து தீருங்க. நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னாலே நம்ம பிரச்சனைகள் எல்லாமே தீரும். ஒரு சிலர் நினைப்பாங்க, எந்த கோயிலுக்கு போனாலும் என்னோட பிரச்சனை தீர மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டா நம்ம கோயிலுக்கு போகும்போது ஒரு சில தவறுகளை பண்றோங்க. நம்மளுக்கே தெரியாது, தெரியாம நம்ம பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் தான் நம்ம கடவுள்கிட்ட வைக்கக்கூடிய பிரார்த்தனைகளை நம்மக்கிட்ட நம்மளுக்கு பலிக்காம போகுது. அதனால பாருங்க, நம்ம வந்துட்டு அடுத்தடுத்த பதிவுகளில் கோயிலுக்கு போனால் செய்யக்கூடாத விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்க்க போறோங்க. இது வந்து பெரியவர்களும் சரி, சாஸ்திரப்படியும் சரி, ஐதீகப்படி சொல்லி வச்ச விஷயங்கள் எல்லாமே நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்க போகிறோம். அது மாதிரி சாமி அலமாரி இருக்கு இல்லையா, சாமி அலமாரியோ Poojai ரூமோ அங்கே வந்துட்டு ஒரு பவுலில் இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு pachai karpooram, ஏலக்காய், கிராம்பு இது மூணு போட்டு வச்சிருங்க. தெய்வம் வந்து உங்களை விட்டு எங்கேயுமே போகாது, உங்க கூடவே இருக்கும். அவ்வளோ பவர் இருக்குது இந்த பச்சை கற்பூரத்துக்கும் அந்த ஏலக்காய்க்கும் அந்த கிராம்புக்கும். நீங்கள் பணப்பெட்டியில் பணம் வச்சுருக்கீங்க இல்லையா, அதுலேயுமே வந்துட்டு இந்த pachai karpooram, ஏலக்காய், கிராம்பு இது மூணையும் வந்துட்டு ஒரு மஞ்சள் துணியில், ஒரு வெள்ளை துணி இருக்கு இல்லையா, அதில் மஞ்சள் துணியில் நனைச்சி காய வச்சுட்டு முடிஞ்சு நீங்கள் ஒரு ஓரத்தில் வச்சுருங்க. அந்த பணப்பெட்டி இருக்க இடத்துல வச்சுருங்க. நீங்கள் பணம் வந்துட்டு பெருகிறதா இல்லையான்றதை நீங்கள் அப்புறம் சொல்லுங்கள், நீங்கள் வீடியோவில் சொல்லுங்கள். அவ்வளோ சக்தி இருக்குங்க. அது மாதிரி Mahalakshmi தாயார் வீட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், ஃபோட்டோவோ இல்லை சிலையோ உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு இந்த பவுல் சொன்னேன் இல்லையா, ஏலக்காய், கிராம்பு, pachai karpooram, இந்த பவுல் வந்துட்டு அந்த Mahalakshmi முன்னாடி வைங்க. பாருங்க, அப்புறம் பாருங்க நடக்கிறத. வீட்டில் வந்துட்டு செல்வம் வந்து கொளிக்குங்க. நீங்கள் தண்ணி வைப்பீங்க இல்லையா பஞ்சபாத்திரத்தில், இந்த பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைக்கும்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு தினமுமே அந்த தண்ணீரில் வந்துட்டு இந்த பச்சை கற்பூரத்தை போட்டு விடுங்க. போட்டு விட்டு துளசி இலைகள் 2-3 துளசி இலைகளை அதையும் போட்டு வச்சுருங்க. அவ்வளோ ஒரு நல்லதுங்க. அந்த தீர்த்தத்தை வந்து நீங்களும் பருகலாம். அப்புறம் வந்துட்டு நீங்கள் மறுநாள் வந்து கீழே ஊற்றலாம் தேவையில்லை, வீட்டை சுற்றி தொளிச்சு விடலாங்க. தெய்வ சக்தி நம்மளை வந்து காத்து நிற்குங்க. அவ்வளவு சக்தி இருக்குது இந்த முறைக்கு. நம்ம குலதெய்வத்துக்கு தண்ணி வைப்போம் இல்லையா மண் செம்பில், அந்த தண்ணி வைக்கும்போது அந்த தண்ணியிலேயே வந்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் வந்துட்டு pachai karpooram சேர்த்து விட்டுருங்க. டெய்லி சேர்த்து விடும்போது அந்த தெய்வமே வந்துட்டு தேடி வருங்க. நம்மளை வந்துட்டு தெய்வமே அந்த தண்ணி குடிக்கிறதுக்கு ஆவலோடு தேடி வரும்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு எனக்கு குலதெய்வம் உதவி செய்ய மாட்டேனுது, குலதெய்வம் கூட வரமாட்டேனுது அப்படின்லாம் நீங்கள் நினைப்பீங்க. அதெல்லாம் கவலைப்படவே தேவையில்லைங்க. நீங்கள் இந்த முறைப்படி நீங்கள் செஞ்சு பாருங்க. குலதெய்வம் எங்கே இருந்தாலும் சரி உங்களை தேடி ஓடி வர்றதை உங்களால் கண் கூட பார்க்க முடியும். உங்க அந்த உணர முடியுங்க. நம்மளுக்கு நடக்கிற பூரா வெற்றிகளாக நடக்கிற பூரா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கிறது. இது எல்லாமே உங்களால் உணர முடியும். அவ்வளோ ஒரு பவர் இருக்குது இந்த pachai karpooram வைக்கக்கூடிய தண்ணீரை வந்துட்டு நம்ம Poojai அறையில் வைக்கிறது. இந்த தண்ணீர் வந்து வீணாக்காம நீங்கள் வந்துட்டு வீட்டை சுற்றி தொளிச்சு விடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் தலையில் தொளிச்சுக்கலாம். அவ்வளோ தெய்வ சக்தி நிறைஞ்சிருக்கு. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்க இந்த தண்ணீருக்கு. அந்த தெய்வம் வந்து பாருங்க, தண்ணீர் நம்மளுக்கு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? நீங்கள் தெய்வத்துக்கு சூடுறீங்க இல்லையா, பூக்கள் வைப்பீங்க இல்லையா, தெய்வ படங்களுக்கோ தெய்வங்களுக்கோ, இதுக்கெல்லாம் பாருங்க லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அதாவது அதிகம்லாம் வேணாங்க, இந்த அளவுக்கு போதும். இந்த அளவுக்கு மொத்த பூளையும் வந்துட்டு நீங்கள் வந்து தூவி விட்டுட்டு அதுக்கு பின்னாடி வந்துட்டு நீங்கள் அந்த பூஜைக்கு பயன்படுத்தி பாருங்க. அப்படியே ஜெகஜோதியாக இருக்கும். அப்படியே அந்த சாமி ரூமையோ சாமி அலமாரியோ பார்க்கறதுக்கே அப்படி தெய்வாம்சம் நிறைஞ்சிருக்கும் பாருங்க. அவ்வளோ சக்தி இருக்கு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் Mahalakshmi பூஜையின் போது இந்த Mahalakshmi க்கு இது நம்ம குங்குமமோ அப்படி இல்லைன்னா பூக்களோ போயிட்டு அர்ச்சனை பண்ணுவோம் இல்லையா, அப்போவுமே பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பிஞ்சளவுக்கு நீங்கள் இந்த pachai karpooram சேர்த்து அந்த Poojai பண்ணி பாருங்க. அப்படியே பாருங்க, வீட்லயே பாருங்க, அவ்வளோ செல்வம் கொழிக்கும். அவ்வளோ நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much. Take care. Bye.